விருத்தாச்சலம் அருகே பீர் பாட்டில் மற்றும் கத்தியால் இருபது பேர் சேர்ந்த கும்பல் இளைஞர்களை குத்தியதில் நான்கு பேர் காயமடைந்தனர். விருதாச்சலம் அருகே உள்ள குறவன்குப்பத்தை சேர்ந்த சித்தார்த்தன் என்பவர் கானாங்காடு கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த வழக்கறிஞர் ராஜா மற்றும் தேவேந்திரன் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட கும்பல் சித்தார்த்தனை பீர் பாட்டில் மற்றும் கத்தியால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். அருகில் உள்ள வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பாலாஜி, வேலழகன், பிரகாஷ் ஆகிய மூன்று பேரும் தடுத்த போது அவர்களையும் அந்த கும்பல் தாக்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த சித்தார்த்தன் உள்ளிட்ட நான்கு பேரும் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் பலத்த காயமடைந்த சித்தார்த்தன், பிரகாஷ் ஆகிய இருவரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதையடுத்து சம்பவத்தில் தொடர்புடைய வழக்கறிஞர் உள்ளிட்ட இருபது பேர் சேர்ந்த கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.